வணக்கம். முதலில் மறைந்த ராகுல்ஜி அவர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். யார் அழுது யார் துயரம் மாறும், யார் பிரிவை யார் தடுக்கக்கூடும், உன் காதில் விழாதோ என் கண்ணே என் நெஞ்சின் சோகராகம். இப்போ அவங்க குடும்பத்துக்கு என்ன சொல்கிறேன்னா, சந்தோஷம் வந்து சீக்கிரம் வராது. எப்பேற்பட்ட பையன், அவன் வாழ்க்கையில் வெற்றியை கண்டுட்டு தான் அவன் செத்துருக்கான். கண்டிப்பாக நான் சொல்கிறது அதான். ஏழைகளுக்கு இறங்குறதுலேருந்து, மற்றபடி தாய் தகப்பனை பார்க்குறதுலேருந்து, தன்னோட ஒய்ஃபை தன்னோட வாயில் சொல்லி சொன்னாங்க, நல்லா என்னை வச்சுக்குவாருன்னு தான் சொன்னாங்க. அதுபடி என்னென்ன செய்யணுமோ அவன் எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சுட்டு தான் அவர் போயிருக்கிறாரு. எத்தனையோ வீடியோவில் பார்த்துருக்கேன், மற்றவங்கள சிரிக்க வைக்கிறதே தான் என்னோடய வேலை, என்னோடய சோகம் வந்து மற்றவங்கள தாக்கக்கூடாது அப்படிலாம் நினைக்கிற பையன் அவன். கடவுள் என்ன நினச்சாரோ தெரியாது, குழந்தை எடுத்துட்டாரு. அதனால் ஃபேமிலிக்கு நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, சந்தோஷமாக இருங்க. சந்தோஷத்தை கொடுக்கறது கடவுள் மட்டும்தான், மனுஷங்களால் கொடுக்கவே முடியாது. அதனால் பிரிவை நினச்சி கவலைப்படாதீங்க. இப்போ மக்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, வீட்டில் ஒரு பிரச்சனைங்கிறது இல்லாமல் இருக்காது. பிரச்சனை தான் வாழ்க்கையே. பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து போகக்கூடாது, ஜெயிச்சு காட்டுங்க. இப்போ வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வண்டி கிண்டியெல்லாம் எடுக்காதீங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து அதுக்கப்புறம் வெளியே கிளம்புங்க. ரெண்டாவது, வண்டி ஸ்பீடுன்னு ஒன்று இருக்குது, இவ்வளோ தான் ஓட்டணும்னு ரூல்ஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஹெல்மெட்டுங்கிறது ஒன்று இருக்குது. தம்பி ஹெல்மெட் அணிஞ்சதாக தான் சொல்கிறாங்க. சிலர் வந்து ஒரு சிலர் சொல்கிறாங்க அணியலைன்றாங்க. அது என்ன உண்மைங்கிறது இன்னும் கிளியராக தெரியல. கண்டிப்பாக அணிஞ்சிருக்கலான்னு தான் நான் நினைக்கிறது. ஒய்ஃபுக்கு என்ன சொல்கிறேன்னா, பாப்பா நீ கவலைப்படக்கூடாது, எத்தனையோ பிரச்சனைகள் வந்து இனிமே வந்து வாழ்க்கையில் வரும். உன்னோட வயிற்றில் குட்டி ராகுல் வளர்ந்து வருவார்னு நான் நினைக்கிறேன். அது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, நீ வந்து எதையும் நினச்சி மனசில் வச்சு கவலைப்படாமல் இரு. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். ஜெயிச்சு காட்டு. எப்படி உன்னோட ராகுல் வந்து சில விஷயங்களை ஜெயிச்சு காட்டினாரோ அதே மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கிற, அது என்ன சொல்கிறேன்னா, அவருடைய சாவுக்கு அப்புறம் வந்து அவருக்கு ஒரு இழுக்கு வர மாதிரி நம்மளால் வரக்கூடாது. கண்டிப்பாக உனக்கு கடவுள் வந்து துணையாக இருப்பார். ரெண்டாவது, அவங்க அப்பா அம்மா அந்த பொண்ணை வந்து நாங்கள் வேண்டான்னு சொல்லலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுவும் உண்மை என்னன்னு எனக்கு தெரியாது. அந்த பொண்ணை ஆதரிச்சுக்கோங்க. இனிமையாவது உங்களுடைய குடும்பம் வந்து ராகுலுடைய எண்ணப்படி சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் அவன் மனசு சாந்தி அடைகிறது ஒன்று என்பது எனக்கு மனசில் தெரியுது. கவலைப்படாதீங்க. உண்மையாகவே கண்ணீரை வந்து அடக்க முடியாதுதான். எங்களாலேயே தாங்க முடியல, உங்களால் எப்படி தாங்க முடியுங்கிறதே எங்களுக்கு தெரியல. அவ்வளோதான்.